வணக்கம், 7WINSTAR technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனை பற்றி முழுமையாக நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் போர்டில் வந்து ரெசிஸ்டர், கெப்பாசிட்டர், டயோடு இந்த மாதிரி வந்து ஸ்பேர்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம அந்த ஃபோனை ரெடி பண்ணியிருப்பாங்க. ஐசி முதற்கொண்டு பார்த்தாலும் அதுக்குள்ளே தான் ஸ்பேர்ஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த மொபைல் ஃபோன் போர்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்ற விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபோன் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ராக் வந்து லேயர் வந்து பார்த்திங்கன்னா பிசிபி மூலமாக தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. பிசிபினா பிரிண்டட் சர்க்யூட் போர்டுன்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், ஒரு கேமராவை நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது போகக்கூடிய ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஐசியில் கனெக்ட் ஆகிருக்குன்ற விஷயத்த நம்ம சர்க்யூட் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த போர்டு லேயரில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 அல்லது 9 லேயர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ மேலே வந்து அந்த பிரிண்ட் கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த லேயரில் வரக்கூடிய ஸ்பேர் ட்ராக், ஜம்பர் லைன் எல்லாமே இதில் வந்து நீங்கள் இதில் பார்க்கலாம். அதாவது ஒரு ஃபோன் எடுத்துகிட்டா ஒவ்வொரு பாயிண்ட்டு கனெக்ட் பண்ணுறதுக்கும் டெஸ்டிங் பாயிண்ட் இருக்கும். அதேமாதிரி அதில் வரக்கூடிய லைன் இந்த ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐசிலேருந்து வருது அப்படின்னு சொன்னால் அந்த ஐசி மூலமாக அந்த ட்ராக் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது 3 லேயராக கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது காப்பர் லைன் தான் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஐசியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஐசியோட லைன் ட்ராக் எல்லாமே வந்து பால்ஸ் வழியாக கனெக்ட் ஆகும். இந்த பால்ஸ் ட்ராக் போகிற லைன் வந்து பார்த்திங்கன்னா ஜம்பர் லைன் மூலமாக கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதேமாதிரி எல்லா ஸ்பேர்ஸுமே கனெக்ட் பண்ணி தான் ஒரு சர்க்யூட் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான் கனெக்ட் பண்ணி தான் அந்த போர்டை அசம்பிள் பண்ணுவாங்க. பெரும்பாலும் இந்த கெப்பாசிட்டன்ஸ் வச்சு தான் பெரும்பாலும் சர்க்யூட் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த ட்ராக் போகிற லைனில் பார்த்தீங்கன்னா அது கேமரா கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கேமரா கூடிய சிக்னல் போகிற லைனும் சரி, வோல்டேஜ் போகிற லைனும் சரி, அதிகமாக இந்த ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா லேயர் வழியாக கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போது front and back camera connect ஆகுது அப்படின்னா அதுக்கு சப்ளை லைனும் சிக்னல் போகிற லைனும் அது சம்மந்தப்பட்ட சர்க்யூட்டில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 3 லேயர் இதில் பார்க்கலாம் நம்ம. அப்போ போர்டு லேயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ட்ராக்காக பிரித்து வச்சுருப்பாங்க. அதாவது ட்ராக் லைன், சப்ளை லைனும் சிக்னல் போகிற லைனும் கிட்டத்தட்ட வந்து 8 அல்லது 9 லைன் வந்து ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேயர் வந்து பிசி போர்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சப்ளை சம்மந்தப்பட்ட சர்க்யூட் வந்து பார்த்திங்கன்னா தனியாக கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி கிரவுண்ட் லைன் தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போ சப்ளை வந்து பவர் சப்ளை ப்ளஸ் லைன் போகிறதும் கிரவுண்ட் காமன் சர்க்யூட் போகிறது கிரவுண்ட்லும் கொடுப்பாங்க. அதேமாதிரி சிக்னல் லைன் போகக்கூடிய ட்ராக்கும் கொடுத்துருப்பாங்க. அப்போது ஒவ்வொரு ட்ராக் லேயரும் வந்து தனித்தனியாக வந்து அந்த லேயர்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஜம்பர் லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஃபோனுமே டிசைன் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு சர்க்யூட் போர்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது பிசிபி லேயருக்கு தகுந்த மாதிரி அந்த ஐசிஸும் மற்ற ஸ்பேர்ஸும் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேயர்ஸ் டிசைன் பண்ணியிருப்பாங்க. சில போர்டு லேயர் வந்து குவாலிட்டி இல்லாமல் இருந்தால் அந்த ட்ராக் வந்து சீக்கிரம் தண்ணி பட்டாலும் சரி அதிகமான ஹீட்லேயும் டேமேஜ் ஆகும். அப்போ லேயர் வந்து ப்ராப்பராக ஃபஸ்ட்டு பழைய மாடலில் வந்து பார்த்திங்கன்னா லேயர்ஸ் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு மாடல் சில மாடல்ஸ் வந்து குவாலிட்டி இல்லாமல் இருக்கும்போது ஹீட்டோ இல்லை வாட்டர் படும்போது தண்ணி படும்போது அந்த இடத்துல வந்து லேயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆக வாய்ப்பு இருக்கும். அதேமாதிரி லெட்டு ஃபிட் பண்ணக்கூடிய இடங்கள், அது ஸ்பேர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு சரி, ஐசி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஃப்ரண்ட் பேக் வந்து பார்த்திங்கன்னா தனி லேயர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி ஸ்பீக்கர்லேருந்து மைக், ரிங்கர் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கும் காயிலேருந்து மேக்னெட் வரைக்கும் ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸையும் தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு கேமரா எடுத்துட்டிங்கன்னா கேமராவோட சர்க்யூட் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு கேமராவுக்கு ஒரு சிப்புலேருந்து கேமரா லென்ஸ் வரைக்கும் தனியாக வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது டோட்டல் இது கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த கேமரா ஃபங்க்ஷன் ஆகும். அது மட்டும் இல்லை, அந்த கேமரா சர்க்யூட் வேலை செய்கிறதுக்கு அதுக்குரிய சப்ளை வோல்டேஜும் சிக்னல் வோல்டேஜும் ஐசி மூலமாக கனெக்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த சர்க்யூட்டில் சுவிட்சிங் பண்ணுறதுக்கு டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணி தான் பண்ண முடியும். அது ஐசின்ற கான்செப்ட், அதாவது மைக்ரோ சிப்புன்ற கான்செப்ட் பேஸ் வந்து பார்த்திங்கன்னா டயோடு மூலமாக தான் பண்ணியிருப்பாங்க. டயோடு வச்சு தான் டிரான்சிஸ்டர் கண்டுபிடிச்சாங்க. டிரான்சிஸ்டர் வச்சு தான் நம்மளுக்கு வந்து ஐசின்னு சொல்லுவாங்க. ஐசி வச்சு தான் மைக்ரோ சிப். அப்போ டிரான்சிஸ்டர் வந்து 1 2 டிரான்சிஸ்டரில் லட்சக்கணக்கான டிரான்சிஸ்டர் வச்சு தான் நம்ம வந்து இந்த ஐசியை கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒரு ஃபோனுக்கு வந்து என்னென்ன மாதிரி ஐசிஎஸ் இருக்குது, எப்படி ஃபங்க்ஷனான்ற விஷயத்தை நம்ம வந்து மூலியமாக பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபோனோட ப்ராடக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ தூரம் பெருசாக அந்த விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப மைனூட்டான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கண்ணிலே பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப் யூஸ் பண்ணி தான் பார்க்க முடியும். அதுலேயும் ரொம்ப மைனூட்டான விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது மைனூட்டான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபோனாக நம்மளுக்கு கிடைக்கிது உங்களுக்கு. அப்போ இதில் ட்ராக் லைன் மட்டும் இல்லை, பார்த்திங்கன்னா ஐசிஎஸ்சி ஸ்பேர்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் வந்து மிஷினரி இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை ஆப்ரேட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா ரோபோட் கான்செப்ட் வச்சு பண்ணிகிட்ருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் ரோபோட் விஷயத்தை பண்ணதே வந்து மனுஷன்றபோது பெரிய ஆச்சரியமாக அதிசயமாக இருக்குது. அதாவது ஒரு ஃபோன் கம்ப்ளீட் பண்ணி வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ப்ராஜெக்ட் பண்ணி தான் வருது நம்மளுக்கு. அதேமாதிரி ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸையும் வந்து தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்பெனியுமே ஸ்பெஷலாக பண்ணிகிட்ருப்பாங்க. அதேமாதிரி ஒவ்வொரு செக்ஷனையும் இப்போ பவர் சப்ளைலேருந்து சார்ஜிங் செக்ஷன்லேருந்து நம்மளுக்கு ஆடியோ செக்ஷன் வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா network section வரைக்கும் கம்ப்ளீட்டாக தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா அதோட ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து ஐசி வரைக்கும் தனித்தனியாக பிரித்து பண்ணியிருப்பாங்க. இப்போ மதர் போர்டுன்னு சொல்லி நம்ம கம்ப்ளீட் பண்ணி வரும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஐசியை வச்சு தான் நம்ம சொல்லுவோம். மதர் போர்டு கான்செப்ட் போர்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் சார்ந்து தான் நம்மளுக்கு வந்து அந்த போர்டு அசம்பிள் பண்ணியிருப்பாங்க. மெயினாக நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது ஐசின்னு சொல்லுவோம். சிபியூலேருந்து மெமரிலேருந்து power IC, charging IC, network ஐசின்னு சொல்லி வரக்கூடிய ஐசிஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. அது ஒவ்வொரு செக்ஷன் தகுந்த மாதிரி டிசைனிங் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபோனுக்கு எப்படி மதர் போர்ட்லேருந்து ஸ்பேர்ஸ் ஐசி எவ்வளோ முக்கியமோ அதேமாதிரி முக்கியம் மெயினாக வந்து டச் டிஸ்பிளே கண்டிப்பாக நம்மளுக்கு முக்கியமான விஷயம். அதுக்கும் அதேமாதிரி சர்க்யூட் லேயர் இருக்கும். அது தனிப்பட்ட முறையில் அதை டிசைனிங் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாடல் தகுந்த மாதிரி டிஸ்பிளே டச் எல்லாமே சேஞ்ச் ஆகும். அதேமாதிரி ஒவ்வொரு மாடல் தகுந்த மாதிரி ரன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம பேட்டரி முக்கியம். பேட்டரி சர்க்யூட்டை ஃபாலோ பண்ணும்போது அதோட கெமிக்கல் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி இருக்குன்ற விஷயத்தையும் தனிப்பட்ட முறையில் அது டயக்ராம் டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.